இந்த இரு குரங்கின் கை என்ற மூலிகை முசுமுசுக்கை. இந்த மூலிகையை சித்த சொந்தங்கள் பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூலிகை உடம்புல உள்ள சளி, கபம், மற்ற பிரச்சனைகள், அதாவது இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தத்துக்கு இதை மருந்தாக பயன்படுகிறது. இதை கற்ப மூலிகையில், வள்ளலார் கற்ப மூலிகையில் இதையும் ஒரு மூலிகையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மூலிகையை பயன்படுத்தி பலன் பெறுமாறு சித்த சொந்தங்களுக்கு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இரு குரங்கின் கை, இதை முசுமுசுக்கை அப்படி சொல்லி நம்ம பதிவுகள் எல்லாத்துலேயும் இருக்குது, புத்தகங்களையும் இருக்குது. வழி வழியாக மருத்துவர்கள் பயன்படுத்தி கொண்டு வருகிற மூலிகை. அதனால் இது தெரியாதவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும், தெரிந்தவர்கள் சரியானது ஏற்று.